நடிப்ப நடிப்படியா மேடம் சரி ஓகே அப்படின்னு அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு அவங்களுக்கு ஓகே ஓரளவுக்கு நடிக்கிறாங்க இவங்கன்னு சொல்லிட்டு சோ லுட்டஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் நிறைய மெனக்கெட்டு இஸ் வெரி மச் பர்டிகுலர் லைக் ஒரு ஆர்டிஸ்ட் நீ எப்படி இருந்தால் என்ன எனக்கு நீ வந்து நடி அப்படிங்கிறது இல்லாமல் எனக்கு இப்படி தான் வேணும் நீங்கள் ட்ரிம்மாக இருக்கணும் நீங்கள் வந்து பாடி வைஸாக இருக்கட்டும் இல்லை உங்கள் ஆட்டிடியூட் வைஸாக இருக்கட்டும் எல்லாமே எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லி வேலை வாங்கினோம் ஒரு டேரக்டர் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்க கூட ஒர்க் பண்ணுறதுல அண்ட் இந்த படத்தில் மெயினாக நான் ரொம்ப வியந்த பார்த்ததுன்னா சிவம் அந்த பர்சன் வந்து ஆரம்பிச்ச நாள்ல இருந்து முடியிற வரைக்குமே அவங்களோட டூ ஹண்ட்ரட் பர்சென்ட் இந்த படத்துக்கு கொடுத்து அவங்க வேலை இருந்தாங்க இப்போ ஒரு படத்துக்கு நமக்கு வந்து தியேட்டர்ஸ் கிடைக்காது சிக்கனம் பண்ணி வந்து ஷூட் இருபத்தஞ்சு நாள் எல்லாமே உண்மை எங்கெங்க செலவு பண்ணணுமோ அங்க எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டுமே செலவு பண்ணி இப்படி ஒரு படத்தை எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது சோ அந்த விஷயத்துல சிவம் அண்ட் ராஜவேல் சார் நீங்க டீம் கீப்பா இப்படியே இருங்க இப்படியே ஒரு ப்ரொடியூசர்ஸுக்கு ஒரு நல்ல நல்ல படங்களை கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் ஏன்னா அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக டீம் அப் பண்ணியிருக்காங்க அண்ட் ட்ரெய்லர் டீசர்ஸ் பார்க்கும் தான் நானே வந்து வாவ் அப்படின்னு நினச்சது வந்து மியூசிக்னு சொல்லுவேன் சீரியஸ்லி டீசர் வந்து நான் நிறைய பேருக்கு அனுப்பும் போது கூட எல்லாரும் ஃபர்ஸ்ட் சொன்னது மியூசிக் மியூசிக்கை தான் டக்குன்னு கேட்சியாக இருக்கு ஸோ யூ ஹவ் டன்மல் ஒர்க் அண்ட் எடிட்டிங் ஆல்சோ சார் அமேசிங்கா இருக்கு சத்தியமா சொல்றேன்னா நான் இந்த படத்துல நடிக்காம இருந்திருந்தாலும் நான் இந்த படத்தை நான் இதே அளவுக்கு நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்க முடியும்னு எனக்கு தோணுது சார் பிகாஸ் இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது இவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக இவ்வளோ பேஷனேட்டாக ஒரு படத்தை நீங்க எடுத்துட்டு அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் கூட இருக்கிறவங்க தான் பார்த்துட்டு இருக்கோம் ஸோ இந்த படம் கண்டிப்பா வெற்றி பெறோம் சார் மனமார்ந்து பாத்துட்டு இருக்கிற எல்லா மீடியாவில் உட்காந்து நிறைய பேர் பார்ப்பாங்க நிறைய ப்ரொடியூசர்ஸ் பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு பேஷனேட் டைரக்டர் வேணும் ஒரு பேஷனேட் பிலிம் மேக்கர் வேணும் இந்த மாதிரி கரெக்டா நினைச்சத நினைச்சபடி எடுக்கிற மாதிரி ஒரு டைரக்டர் வேணும்னா கண்டிப்பா இங்க இருக்காங்க பாத்துருங்க எனக்கு இந்த படத்துல வாய்ப்பு கொடுத்து வாங்கி வாங்கிருக்கிறதுக்கும் நன்றி சார் நிறைய படங்கள்ல நடிக்கலாம் ரொம்ப நன்றி இந்த படத்தை பத்தி தான் சொல்லணும் இப்போ வந்துட்டு இருக்கிற படங்கள் வந்து நல்லா இல்லை பெரிய பெரிய பட்ஜெட் படம் வருது நல்லா இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்றதை விட இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு படத்தை பார்த்துட்டு நீங்க சாட்டிஸ்பாக்சனோட போகலாம் ஸோ இந்த மாதிரி படத்துக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ Thank you.